இன்னைக்கு இந்த வீடியோவில் முரட்டு சிங்கிள்ஸ் தனியாக மட்டும் பார்க்க வேண்டிய ஒரு 5 தரமான படம், அதுவும் தமிழ் டப்பிங்லேயே இருக்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டை தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கவே முடியாது, பார்த்தீங்கன்னா செருப்படி தான். ஸோ தனியாக பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 5 படத்தையும் ட்ரை பண்ணுங்க. 5 படமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ இப்போ லிஸ்ட்டுக்கு போகலாமா? இதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற படம் டைனோசர் இஸ்லாண்டு. என்னடா ஏதோ கில்மா மூவி சொல்ல போறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஏதோ டைனோசர் படத்தை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தோணலாம். இந்த டைனோசர் இஸ்லாண்ட் படம் 1994ல் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் 90s kids எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து பார்த்துருப்பாங்க. இந்த படத்தினுடைய ஒன்லைன ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஆர்மியில் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு கேப்டன், அவர் ஒரு டீமோட கூப்பிட்டுக்கிட்டு ஃப்ளைட்டில் வந்து பறந்துட்டு இருக்காரு. பறந்துட்டு இருக்கும்போது ஃப்ளைட்டு எதிர்பாராம ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஐஸ்லாண்டில் வந்து விழுந்துருது. ஸோ அந்த இடத்துல அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, அந்த இடத்துல ஆம்பளையே யாருமே கிடையாது, இவங்க மட்டும்தான் ஆம்பளையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த ஐஸ்லாண்ட்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே சுற்றி கித்தி பார்க்குறாங்க. லாஸ்ட்டில் பார்த்தா அந்த ஐஸ்லாண்டில் பெண்கள் வந்து நிறையா இருக்காங்க. ஆனால் அந்த பெண்கள் இது வரைக்கும் எந்த ஆண்களையுமே பார்த்ததில்லை. இப்போதான் முதல் முறையாக அந்த ஆஃபீஸர்ஸ் இந்த ஆண்களை வந்து பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் அந்த பெண்கள் அந்த ஆண்களை வந்து என்ன பண்ணாங்க, நம்ம ஆண்கள் அந்த பெண்களுக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்றதான் அந்த படத்தினுடைய ஒன்லையான ஸ்டோரி. இந்த படம் பார்க்கறதுக்கு டைனோசர் படம் பயங்கரமாக இருக்கும், ரத்த தெரியா இருக்கும் அப்படிலாம் நினச்சி பார்ப்பீங்க. ஆக்சுவலாக டைனோசரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சீனில் தான் காட்டுவாங்க. மற்றபடி படம் ஃபுல்லாகவே வந்து 80+ மஜா சீனாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த படத்தை டைனோசர் படம் அப்படின்னு நினச்சி நீங்கள் போட்டு பார்த்தாலும் படம் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சு போங்க, டேய் இது டைனோசர் படம் இல்லடா, டைனோசர் படம்னு சொல்லிட்டு இவங்க வேற படத்தை எடுத்து வச்சிருக்காங்கடா அப்படின்னு. ஸோ இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த படத்தை வந்து வாட்ச் பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் நைட் ஏஞ்சல். இந்த படம் 1990ல் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த படமும் மேக்ஸிமம் 90s kids எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்த்துருப்பாங்க. இந்த படத்தினோட IMDb rating வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 4.6ங்க. இந்த படத்தினுடைய ஒன்லியான ஸ்டோரி என்ன அப்படின்னா, இந்த படத்தினுடைய கதாநாயகி, அதாவது ஒரு ஆண்டி, ஒரு 30 வயசு 35 வயசு உள்ள ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி வயசானவங்க சரி எல்லாருமே வந்து அந்த ஆண்டியை எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் வந்து ஈடுபட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த ஆண்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேய் வந்து பூந்திருக்கும். ஸோ இந்த ஆண்டியும் வந்து தன்னை சுற்றி யார் யார் வராங்களோ அவங்கள எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணி தனியாக கூட்டு போய் அவங்கள வந்து கொலை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் யார் இந்த ஆண்டி, இந்த ஆண்டி எப்படி பேய் பிடிச்சிச்சு, இந்த கொலையெல்லாம் வந்து நிப்பாட்டினாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தினுடைய உண்மையான ஸ்டோரி. ஆக்சுவலாக இது ஒரு பேய் படம் அப்படின்ற மாதிரி தான் வந்து 90ஸ்ல வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக இந்த பேய் படம் தான். ஆனால் இதில் எந்த ஒரு எலமெண்ட்டுமே வந்து உங்களை பயமுறுத்துற அளவுக்கு இருக்காது. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு பேய் படம். ஸோ அப்போ இருக்கக்கூடிய ஹாரர் எலமெண்ட்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். பட் படத்தில் கிட்டத்தட்ட பேய் சீன் வருதோ இல்லையோ மஜா சீன்ஸ் பயங்கரமாக இருக்கும். ஸோ படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சீன்ஸாக தான் வந்து படத்தில் வந்து ஃபுல் பண்ணி வச்சிருப்பானுங்க. டேய் இது பேய் படமே இல்லடா, இது 18+ படம்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் படம் பார்க்கும்போதே வந்து கதற ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான படம் தான். இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்கு. ஆனால் தமிழ் டப்பிங் அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தா இருக்காது. நீங்கள் இங்கிலீஷில் பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம், இல்லை தமிழ்லேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து வாட்ச் பண்ணுங்க. அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிற படம் பார்பேரியன் குயின். இந்த படம் 1995ல் ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தினுடைய IMDb rating வந்து பார்த்தீங்கன்னா 4.2. இந்த படமும் 90s காலகட்டங்கள் தான் ரிலீஸ் ஆன படம். இந்த படம் கொஞ்சம் ஃபேமஸான படமும் கூட. இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா பார்பேரியன் குயின். ஸோ அந்த குயின் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாட்டை வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷனில் வேற நாட்டை சேர்ந்த சில அரசர்கள்லாம் வந்து இந்த நாட்டவே வந்து அடிமைப்படுத்தி இங்கே இருக்க மக்களெல்லாம் கொன்று அடிமையாக வந்து இழுத்துட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய குயின் வந்து தன்னுடைய நாட்டை வந்து மீட்டாங்களா இல்லையா, தான் நாட்டில் இறந்தவங்களுக்குலாம் அவங்கள வந்து பழி வாங்கினாங்களா இல்லையா அப்படின்றதான் வந்து இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கில்மா சீன்ஸ் மஜா சீன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டப்புடு வெர்ஷனில் நிறைய சீன்ஸ் வந்து கட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் இங்கிலீஷ் வெர்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா சீன்ஸுமே வந்து வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் தமிழில் பார்க்கணுமா இங்கிலீஷில் பார்க்கணுமா அப்படின்றத வந்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஃபைட் சீன்ஸும் கூட ஓரளவுக்கு வந்து ஒர்த்தபுளாக தான் இருக்கும். ஸோ இந்த படம் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பான முறையில் வாட்ச் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் தமிழில் பார்க்கணுமா இங்கிலீஷில் பார்க்கணுமா அப்படின்றது அது உங்களுடைய கால் தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் it's a girl boy things. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரியே வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்குங்க. அதாவது கதாநாயகனும் சரி கதாநாயகனும் சரி பக்கத்து பக்கத்து வீட்டில் வந்து வசிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து தூங்கி எந்திரிக்கும் போது தான் தெரியுது இவருடைய ஆன்மா வந்து அந்த கேர்ள் உடம்புக்குள்ள போயிருது, அந்த கேர்ளுடைய ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் உடம்புக்குள்ள வந்துருது. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றதான் அந்த படத்தினுடைய கதை. ஸோ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் வந்து பசங்களா இருக்கீங்க, திடீர்னு ஒரு லேடிஸோட ஆவி வந்து உங்களுக்கு உடம்புக்குள்ள புந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும், நீ என்னெல்லாம் பண்ணுவீங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதான் வந்து இந்த படத்தை வந்து படமாக எடுத்து வச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சீன்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து ஓப்பனாகவே வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ நீ இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாகவும் போகும், அதே சமயத்தில் சில கில்மா சீன்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். ஸோ டோட்டலாக இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை வாட்ச் பண்ணுங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ தமிழ் டப்பிங் கொஞ்சம் டப் பண்ண விஷயங்கள்ல கொஞ்சம் சொதப்பலாக இருக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் கேர் பண்ணாதீங்க. இங்கே படத்தினுடைய போக்கில் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த லாங்குவேஜே வந்து முக்கியமாக கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து படம் ஒருத்தான படம். ஸோ அந்த படம் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்க. ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற படம் பர்னிங் பிட்ரேல். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகி வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் மேரேஜ் பண்ணோடனே கணவன் வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகியை சீட் பண்ணிட்டு போயிடுறாப்புல. ஸோ அதனால கதாநாயகியை ரொம்ப டிப்ரெஷனில் பாரு அப்படி இப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுக்கே தோண ஆரம்பிக்குது, ஸோ அவனே சீட் பண்ணிட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான், நம்ம ஏன் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணி ஸோ நம்மளும் நம்மளுடைய லைஃப்பை வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் படத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதான் இந்த படத்தினுடைய ஒன்லைன ஸ்டோரி. இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் ஆகும். ஆனால் செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் படம் வந்து பீக்கில் போயிட்டு இருக்கும். ஸோ இவங்க நம்மளும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் முரட்டுத்தனமாக இருக்கும். ஸோ இந்த படம் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க மூவ் ஆகும். ஆனால் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் அந்த படம் வந்து கொஞ்சம் பீக்கில் வந்துடும். ஸோ எப்போ வந்து அந்த நம்மளுடைய கதாநாயகி வந்து நம்மளும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுப்பாங்களோ அதுக்கப்புறம் படம் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மஜா சீன்ஸு கில்மா சீன்ஸாக தான் இருக்கும். இந்த படம் இந்த மஜா சீன்ஸுக்காகவே வந்து ஹிட்டான ஒரு படம் இருக்குல்ல, ஸோ அந்த லிஸ்ட்டில் இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா படத்தில் கதை இதை அவ்வளோவா இல்லைன்னா கூட இந்த மஜா சீன்ஸை வச்சே மொத்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி படத்தை வந்து சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படம் பார்க்கலாம், கண்டிப்பாக பாருங்கள். இந்த படமும் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொன்ன அந்த 5 படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இது இல்லாமல் இல்லைங்க இந்த படம்லாம் நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்களே அப்படின்றதாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லைங்க இந்த வீடியோக்கு பார்ட் 2 வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கான பார்ட் 2 போடுவோம். இல்லை தமிழ் டப்பில் மட்டும் தான் வேணுமா இல்லை வேறு லாங்குவேஜில் வேணுமா சொல்லுங்கள். ஸோ அதற்கான வீடியோவும் கண்டிப்பாக போட போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய சேனல் பெரிய சேனலாக இல்லைங்க, சின்ன சேனல் தான். ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய சேனல் மேன்மேலும் வளரும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.